Hello dear friends, welcome to my YouTube channel. Today நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு பிராண்ட் நியூ ஹெல்பிங் கான்செப்டோட பிளான் பர்சன்டேஷன் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ப்ராஜெக்டோட அஃபிஷியல் லான்ச் இன்னும் லான்ச் பண்ணவே இல்லை. டூ டேஸ் ஆஃப்டர் தான் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா you are the lucky person சொல்லுவேன். ஜஸ்ட் ஃபோர் ஸ்டேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான இன்கம்மை ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு எக்ஸலண்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டியை உதவும் கரம் அப்படிங்கிற ஒரு உதவி நிறுவனம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்டோட மெயினான விஷயங்கள் என்ன, இவங்களோட மோட்டோ என்னவா இருக்குது அப்படின்னா ஏழை இல்லா பாரதம், அனைவருக்கும் வேலை வாய்ப்பை கொடுக்கணும். இந்த ப்ராஜெக்டில் ஃபோர் ஸ்டேஜஸில் சொல்லியிருக்கேன். அந்த மூணாவது லெவலில் எல்லாருக்குமே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை அவங்க வந்து எனபிள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் இங்கே ரெஃபரல் அப்படிங்கிறது மஸ்ட்டு கிடையாது. ஸோ ரெஃபரல் கம்பல்சரி கிடையாது சார். பல உதவி கான்செப்ட், அதாவது ஹெல்பிங் கான்செப்டில் ரெஃபரலுங்கிறது மஸ்ட்டாக இருக்கும். பட் இங்கே ரெஃபரலுங்கிறது மஸ்ட்டு கிடையாது. இவங்களோட மெயினான விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா நமது உதவும் கரம் திட்டத்தில் நூறு கோடி நபர்களை வந்து இணைத்து அவர்களை வந்து உதவி செய்யும் எண்ணம் உடையவர்களாக உருவாக்குவது தான் இவங்களோட மிகப்பெரிய ஒரு விஷனாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ உங்களை ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதலாளியாக மாற்றி கொள்ளுவாங்க கொள்ளுங்க. அதற்கான ஒரு உதவித்தொகையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறநூற்றி பத்து ரூபாய் வந்து ஒரே ஒரு தடவை வந்து நம்ம ஹெல்ப் பண்ண போகிறோம். இந்த திட்டம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய ஹெல்பிங் கான்செப்ட்டுக்கும் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய உதவும் கரம் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு நிறுவனம் கிடையாது, உரிமையாளர் அப்படிங்கிறது கிடையாது, அலுவலகம் கிடையாது, கட்டணம் எந்த விதமான சேவை கட்டணமும் கிடையாது, நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும் இல்லை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பியதற்கு ஒப்புதல் இல்லை, பெறுதலுக்கும் ஒப்புதல் கிடையாது, வாலெட் முறைங்கிறது இங்கே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க டிரான்ஸ்பரன்சியாக இருக்காங்க. அண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஆட்டோமேஸ் தான், எதுவுமே வந்து மேனுவல் கிடையாது. அண்ட் மக்களே வந்து பார்த்தீங்கன்னா அதான் அந்த பி டு பியர் சொல்லுவோம் இல்லையா, பியர் டு பியர் வந்து பார்த்தீங்கன்னா அதன் மூலியமாக பேமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரிவர்த்தனை பண்ணிக்க முடியும். எந்த ஒரு அமௌண்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உதவும் கரம் அப்படிங்கிறவங்களுக்கு போக போகிறது கிடையாது. மக்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பியர் டு பியர் மெத்தட்ல வந்து பேமெண்ட்ஸ் வந்து டிரான்சாக்ஷன் ஆகும். இந்த உதவும் கரம் வருமானத்தின் வகைகள் என்னென்னலாம் இருக்குன்னா, முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நிலைகளில் வருமானம் இருக்கு. உதவும் கரத்தில் ஒருவரை சேர்ப்பதினால் வாராந்திர வருமானம் கிடைக்கும். நீங்கள் அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்துறதுங்கிறது கட்டாயம் கிடையாது, அறிமுகப்படுத்தினால் வாராந்திர வருமானம் இருக்கு. அனைத்து சிஸ்டம் ப்ரொமோட்டருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாராந்திர வருமானம், அதாவது வீக்லி இன்கம் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் நீங்கள் இன்ட்ரோ பண்ணும்போதும் அதனாலேயும் வருமானம் இருக்கு. அறிமுகப்படுத்தியதன் மூலம் ஒருத்தர் அறிமுகப்படுத்துறீங்க அப்படிங்கிறது மூலமாக உங்களுக்கு ரேங்க் அண்ட் ரிவார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு நிலை லெவல் இன்கம் இருக்கு. மெகா உதவி பரிசாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டுலாம் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஆப்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கு. உதவும் கரம் திட்டத்தில் வருமானம் வந்து அறுபத்தி நாலாயிரம் வரை வந்து படிப்படி படிப்படியாக வந்து நம்ம ஈட்ட முடியும். இது நன்கொடையாக வந்து பார்த்தீங்கன்னா நாலு நிலைகள்ல இருந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு ரீபர்த் ஐடியும் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகுது. அந்த ரீபர்த் ஐடிக்கு அகைன் அந்த சேம் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு நபரை நீங்கள் டேரெக்டாக இன்ட்ரோ பண்ணுறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபரல் இன்கமாக கிடைக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ராயல் அப்படிங்கிற ஒரு பொசிஷன் வந்து வந்துட்டீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான கிரிட்டேரியா என்னன்னா அனைத்து சிஸ்டம் ப்ரொமோட்டர்களுக்குமே கிடைக்கும். அதாவது சீனியாரிட்டி அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிறது இந்த ராயலில் வந்து கிடைக்குது. வாராந்திர வருமானத்துக்கான தகுதி என்னன்னா உதவும் கரம் திட்டத்தில் ஒரு உறுப்பினரை சேர்ப்பதன் மூலம் குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஒரு ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா சீனியாரிட்டி அடிப்படையில் உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது கிடைக்குது. வாராந்திர வருமானம் இது எல்லாமே.
உங்களோட ஐடி வந்து மூணாவது லெவலை ரீச் பண்ணும் பொழுது இந்த உதவும் கரம் ப்ரோக்ராம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஐந்து ஏழைகளுக்கு வந்து ஐடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த ஏழைகள் வந்து எப்படின்னா எக்ஸாம்பிள், அதாவது போர் பீப்புள்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் பீப்புள், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பண கஷ்டத்தில் இருக்கவங்க, ரொம்ப ஏஜ்டு பீப்புள், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து ஐடி அவங்க கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு நிலை வருமானமாக பத்து லட்சம் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சீனியாரிட்டி அடிப்படையில் கிடைக்கும். ஸோ இரண்டாவது நிலையில் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு நபர்கள் வரும்போது சீனியாரிட்டி அடிப்படையில் இந்த பத்து லட்சம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தருக்காக கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்கும். அது இல்லாமல் மெகா உதவி பரிசாக வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் கொடுக்குறாங்க. பத்து லட்சம் ரூபாய்க்கான தங்கம் அனைத்து உதவும் கரம் உறுப்பினர்களுக்குமே குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களோட இரண்டாவது லெவலில் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு நபர் இருக்கணும். அந்த ஒரு நபருக்கு வந்து பத்து லட்சம் மதிப்பிலான கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இங்கே கிடைக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உதவும் கரமுடைய விதிமுறைகள் நிபந்தனைகள் என்னென்னா, ஒரு ஜிபே மொபைல் பே எண் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஒரு ஐடியை மட்டுமே பதிவு செய்யலாம். ஒருத்தர் வந்து ஒரு ஐடி மட்டும் தான் பதிவு செய்ய முடியுங்கிறத சொல்லியிருக்காங்க. பதிவு செய்தால் அறுபது நிமிடம், அதாவது உங்களோட ஐடி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அறுபது நிமிடத்திற்குள் உங்களோட ஐடியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செயல்படுத்தணும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஐடி வந்து டீஆக்டிவேட் ஆகும். திட்டத்தில் சேர்வதற்கு முன் நீங்கள் திட்டத்தை முழுமையாக அறிந்து கொள்ளணும். அதாவது இந்த ப்ராஜெக்டை பற்றி கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டுக்கு அப்புறம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் வாங்க. நன்கொடையாக நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாய் திரும்ப கொடுக்க மாட்டாங்க. இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக சேரும் உறுப்பினர்கள் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாய் வந்து உதவி செய்வதன் மூலியமாக தான் இந்த உதவும் கரம் அப்படிங்கிற ப்ராஜெக்ட்குள்ளேயே வர முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி உதவும் கரம் திட்டத்தில் பங்கேற்கலாம், உங்கள் விவரங்களை உங்களை அறிமுகம் செய்வதற்கு அனுப்பும். அதாவது யார் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்படுறீங்கன்னா ஸோ இந்த வீடியோ ஷேர் பண்ண நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், GPay number, phone number plus வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம் நம்பர், இல்லை உங்கள் வங்கி கணக்கு, இதெல்லாமே டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து நன்கொடை ஆயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாய் இருக்கணும். ஒரே ஒரு முறை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரே ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாய் வந்து நீங்கள் உதவி பண்ண போகிறீங்க. அதன் மூலிமா நீங்கள் உள்ளே வந்துடலாம். இப்போ வருமான நிலையில் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். முதல் நிலையில் வருமானம் நமக்கு மூணு நாட்களுக்குள்ள ஐநூற்றி பத்து ரூபாய் கிடைக்கும். செகண்ட் லெவல் வருமானம் ரெண்டாயிரம் கிடைக்கும். மூணாவது லெவலில் பத்தாயிரம் ஒர்த்தபிளான ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் கிடைக்கும். ஃபோர்த்து ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரம் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அண்ட் இப்போ மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரீபர்த் ஐடி வந்து கிரியேட் ஆகுது. அந்த ரீபர்த் ஐடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அமௌண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ரெண்டு மூணு நாலு போன்ற நிலைகளில் ஆட்கள் சேரு சேர் சேருவதை பொறுத்து கிடைக்கும். அதாவது அந்த செகண்ட் தேர்ட் ஃபோர்த் லெவல்ஸ்லேருந்து இருக்கக்கூடிய வருமானம் இந்த ப்ராஜெக்ட்குள்ளே எந்த அளவுக்கு வந்து நபர்கள் உள்ளே வராங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த வருமானம் கிடைக்குங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நமக்கு இன்கமாக கிடைக்கிறது ரொம்ப சிம்பிள். முதல் நிலையில் மூணு நாட்களில் ஐநூற்றி பத்து ரூபாய் கிடைக்கும். செகண்ட் ஸ்டேஜில் வந்து ரெண்டாயிரம், தேர்ட் ஸ்டேஜில் பத்தாயிரம் ஒர்த்தபிளான ஒரு மொபைல் கிடைக்குது. ஃபோர்த்து ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஓராயிரம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரீபர்த் ஐடி நமக்கு இங்கே கிடைச்சிடும். இப்போ இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரை தரம் மற்றும் வெகுமதிகள், அதாவது சிஸ்டம் ப்ரொமோட்டர் இந்த ப்ராஜெக்ட்டில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லையா, இந்த ஹெல்பிங் கான்செப்ட்டில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் ப்ரொமோட்டராக பத்து ஐடி கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு இங்கே புரியலனாலும் இந்த ஸ்லைடில் உங்களுக்கு புரியும். நீங்கள் ஒரு பத்து நபருக்கு வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிவார்டாக வெகுமதியாக ஒரு ரெண்டாயிரமும், அதே வந்து இருபது நபருக்கு வாய் இருபத்தி ரெண்டு நபருக்கு ஐடி கொடுக்கும்போது நாலாயிரமும், அதே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு நபர் ஐம்பத்தி ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கும் ஒரு ஃபோர் தௌசண்ட். அதே போல் சிஸ்டம் ஹெட்னு சொல்லிட்டு செவன்ட்டி த்ரீ மெம்பர்ஸ்னால் ஒரு ஃபோர் தௌசண்ட், சிஸ்டம் ராயல் லீடர்னு சொல்லி அங்கே ஒரு நைன்டி நைன் டீம் இரு ஐடி இருக்குது அப்படிங்கும்போது ஒரு ஃபோர் தௌசண்ட் சொல்லிட்டு உங்களுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. இந்த இன்கம், அதாவது ரேங்கிங் இன்கம் மட்டும் அல்லாமல் இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு நிலை வருமானம் சொல்லிட்டு ஒரு பத்து லட்சம் ரூபாய் வந்து சீனியாரிட்டி அடிப்படையில் அனைத்து உறுப்பினர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் கிடைக்க ஆரம்பிக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பத்து லட்சம் ரூபாய் ஒர்த்தபிளான கோல்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. உங்களோட இரண்டாவது லெவலில் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு நபர் இருக்கும் பொழுது அனைவருக்குமே குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து பத்து லட்சம் மதிப்பிலான கோல்டு கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க. உதவும் கரம் ஹெல்பிங் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்படுறீங்க அப்படின்னா காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல இருக்குது அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லையுமே ஆல்சோ நம்பர் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ப்ராஜெக்ட், அதாவது இந்த ஹெல்பிங் கான்செப்டோட டெலிகிராம் மீட்டிங் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Telegram group official Telegram group லிங்க்குமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வந்து அஃபிஷியல் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டெலிகிராம் மீட்டிங் லிங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. Thank you.